ஆயிஷா ரலியல்லாஹு அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. எந்த அளவிற்கென்றால் அவர்கள் ஒரு செயலை செய்யாமல் இருக்க அதை செய்தது போன்று அவர்களுக்கு பிரமையூட்டப்பட்டது. இறுதியில் ஒரு நாள் அவர்கள் பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தார்கள். பிறகு சொன்னார்கள், என் மீது செய்யப்பட்டுள்ள சூனியத்திற்கான நிவாரணம் எதில் உள்ளதோ அதை எனக்கு அல்லாஹ் அறிவித்து விட்டதை நீ அறிவாயாக. என்னிடம் கனவில் இரண்டு பேர், இரண்டு வானவர்களான ஜிப்ரீலும் மீகாயிலும் வந்தனர். அவர்களில் ஒருவர் ஜிப்ரீல் என் தலைமாட்டில் அமர்ந்தார். மற்றொருவர் மீகாயில் என்னுடைய கால் மாட்டில் அமர்ந்தார். ஒருவர் மற்றொருவரிடம், மீகாயில் ஜிப்ரீலிடம், இந்த மனிதரை பீடித்துள்ள நோய் என்ன என்று கேட்டார். மற்றொருவர் ஜிப்ரீல், இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். அதற்கு அவர், இவருக்கு சூனியம் வைத்தது யார் என்று கேட்க, ஜிப்ரீல் அவர்கள் லபீத் இப்னு அஃஸம் என்னும் யூதன் என்று பதிலளித்தார். அவன் சூனியம் வைத்தது எதில் என்று அவர் மீகாயில் கேட்க, அதற்கு சீப்பிலும் இவரின் முடியிலும் ஆண் பேரீச்சம் பாளையின் உரையிலும் என்று ஜிப்ரீல் பதிலளித்தார். அதற்கு அவர், அது எங்கே இருக்கிறது என்று கேட்க, பனு சுரை குலத்தாரின் தோட்டத்தில் உள்ள தர்வான் எனும் கிணற்றில் என்று பதிலளித்தார்கள். இதை சொல்லி முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றை நோக்கி புறப்பட்டார்கள். பிறகு திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்தபோது என்னிடம், அந்த கிணற்றில் இருக்கும் பேரீச்ச மரங்கள் ஷைத்தான்களின் தலைகளைப் போல் உள்ளன என்று கூறினார்கள். நான் அதை தாங்கள் வெளியே எடுத்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இல்லை, என்னை அல்லாஹ் குணப்படுத்தி விட்டான். அதை வெளியே எடுத்தால் அது மக்களிடையே சூனியக்கலை பரவ காரணமாகி குழப்பத்தை கிளப்பிவிடும் என்று நான் அஞ்சினேன் என்று பதிலளித்தார்கள். பிறகு அந்த கிணறு தூர்க்கப்பட்டு விட்டது. சஹீஹ் புகாரி 3268. அத்தியாயம் 59. படைப்பின் ஆரம்பம்.